Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி கோப்ளின் மைனிங்கை பற்றி VIP code தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக நம்மளால் வீடியோ போட முடியல. அப்படி உங்களுக்கு வீடியோ வரலன்னா இந்த VIP கோடு வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ணுவேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. டெலிகிராம் குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணால் கீழே அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ பார்த்துடலாம். கீழே கிஃப்ட்டுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுவோம். இதில் ஸ்பின்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுவோம். இன்றைக்கான கோடு 4653 கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். ஓப்பன் ஆகிட்டு ஸ்பின்னை கிளிக் பண்ணுறேன். இன்றைக்கி கிஃப்ட்டு ஒன்று தான் கொடுத்துருக்காங்க எனக்கு ஸ்பின்னில். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அதிகமாக கொடுக்கலாம். நிறைய பேர் என்ன கேட்கிங்கன்னா ஸ்பின்னில் அந்த கிஃப்ட்டை கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு என்ன பண்ணலான்னு கேட்குங்க. அது கீழேயே உங்களுக்கு ஓப்பன் கிஃப்ட்டுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் எத்தனை இருக்குன்னு இதிலே மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ நான் ஓப்பன் கொடுக்கேன். இந்த மாதிரி தவளை வந்துட்டுனா அன்லக்கி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதுவும் கிடையாது. இன்றைக்கி எனக்கு எதுவும் கிடைக்கல. இதில் வந்து நான் இன்னும் மைனிங் ஸ்டார்ட் பண்ணல. எனக்கு இன்னும் கொஞ்சம் காயின் தேவை. ஏன்னா ஒரு காயின் இருந்தால் நான் மைனிங் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். மற்றபடி ட்ரே டூல் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டேன். மைனிங் மட்டும் வாங்கினோம். ஒர்க்கரும் வாங்கிட்டேன் ஒன்று. அதே மாதிரி இதில் விட்டால் எடுக்கிற கஷ்டம் கிடையாது. பேலன்ஸில் வந்து ஈஸியாக நம்ம கன்வெர்ட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாமே ஈஸி தான். இதில் வேலெட்டை கனெக்ட் பண்ணுறது எல்லாமே ஈஸி தான். அதனால் கண்டிப்பாக இது ஃப்ரீ தான் இப்போதைக்கு. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே என் டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த வீடியோ அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போவும் சப்போர்ட்.